இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற சந்தை. குட்டி ஒன்று விலை முடிச்சிட்டாங்க. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே பார்ப்போம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கும். பால் குட்டிகளோட விலை நிலவரம் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே ஜி, வீடியோ எடுத்துக்கலாங்களா? அப்புறம் இருந்தாங்க பேசிடுங்க.
வச்சுட்டு பேசி பழக்கம் இல்லைங்க.
இல்லை என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க என்ன ஏதுன்னு சொல்லிடுங்க.
அக்கா ஒண்ணு இல்லை, எவ்வளவுக்கு வாங்குனீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க.
நீ சொல்லு,
சொல்லிடு சொல்லு. அண்ணா ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கிக்கணும். சொல்லு, நீ சொல்லு.
அது கேப்பேன், அது சும்மா நீங்க குட்டி பக்கத்துல வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
நீ சொல்லு மச்சான்.
ஜி வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆ சொல்லுங்க. ஆ பெருந்தூர்லேருந்து வரேங்க.
பெருந்துறையிலிருந்து வர்றீங்க. வந்து திருப்பூர் சந்தையில குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்லிங்க, ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு முடிச்சுக்குதுங்க.
இதுக்கு முன்னாடி குட்டிகள் வாங்கி வளர்த்துருக்கீங்களா?
ஆ வளர்த்திருக்கேன்.
எப்படி ரேட் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க.
யார் அண்ணன் கிட்ட தான் வாங்கினீங்களா?
ஆமாங்க, இவர்கிட்ட தான் வாங்கினேன்.
சரி ஓகே.
சரி ஓகே.
அண்ணா உள்ள வரலாமா லைவுக்கு?
வாங்கண்ணா வாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கேருந்து வரீங்க,
சரி நான் வரேங்க.
அண்ணா என் பேர் மனோகர்ண்ணா.
என்ன?
நான் துடியலூர்லேருந்து வரேன். துடியலூர்லேருந்து வரேங்க.
வெளியூர் தமிழ் திருப்பூர் ஜங்ஷன்ல வரும்.
துடியலூர். ஆமாம்
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
அண்ணா, இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
சரிங்க,
ஒரு பத்து குட்டி விற்றுருக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு குட்டி கொஞ்சம் மந்தமாக போகுதுண்ணா.
எல்லாமே விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போகுது.
கெடாய் குட்டி ஓரளவுக்கு விற்கிதுங்கண்ணா. ஆனால் பொட்டை குட்டிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் விற்கிதுங்க.
தெரியுங்களா?
இந்த விலை நிலவரம் பார்த்துக்கலாமா?
பார்த்துடலாண்ணா.
சரி,
பாருண்ணா.
வணக்கங்க வணக்கங்க.
இது வந்து என்ன ரேட்டு வருது?
ஆனால் குட்டி வந்து மூணு குட்டியோட குழந்தை குட்டிங்க.
அண்ணா ரெண்டரை வருதுங்க அந்த குட்டி. ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க.
குட்டி அது
இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இரநூறு ரெண்டு முந்நூறு வந்தால் கொடுக்கலாண்ணா. ரெண்டா கொடுத்து ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாங்க. ஓகேண்ணா.
தெளிவாக இருக்குங்கண்ணா. தெளிவான குட்டி, தெளிவான குட்டி, தண்ணியெல்லாம் வைக்காத குட்டி.
பாருண்ணா, இது கெடாய் குட்டிங்க. கெடாய் குட்டி. ஆமாம், அருமையான குட்டிங்க.
ஆனால் ஜோடி வந்து
பார்த்தீங்கன்னா அந்த குட்டியெல்லாம் நல்லா பெரிய கடாய், ஐம்பது கிலோ அறுபது கிலோ வர மாதிரி குட்டிங்க. பெரிய கடாயா.
எல்லாமே
ஆமாங்க.
தெளிவான குட்டிங்க.
அண்ணா இதெல்லாம் ஒன்றரை மாதம் ஆச்சுங்க.
ஆ சேலாயிங்கண்ணா.
ஒன்றரை மாதம் ஆச்சுங்க.
நான் குட்டி வாங்கி
ஆனால் அந்த குட்டி வந்து மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் கொடுத்துர்லாங்க. ரெண்டு ஐநூறு வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா. ஓகேண்ணா.
ஆ பிடிச்சி கொடுக்கலாங்க. மூணு எட்டு ஆறு ஒம்பது.
பாருண்ணா, இது கொடியாட்டுறாங்க. கொடியாடு கருங்கொடி ஒன்று. இது வந்து ஆண் குட்டிங்க. ஆண் குட்டி. இது வந்து பெண் குட்டி ஒன்றுங்க.
தான் ரேட் போயிட்டு இருக்குங்க. பதினாலு போகுது, பதினாலு போயிட்டு இருக்கு.
நான் ரெண்டு குட்டி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேங்கண்ணா.
அப்படியே கொஞ்சம்
ஆமாம், ஜோடியாக தான் கொடுக்குறதுங்க. நாலு ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுத்துடலாங்கண்ணா. ஆமாம், ரெண்டு இதெல்லாம்
எத்தனை நாள்
ஃபோன் நம்பரை போட்டு விட்ருங்க.
வந்து பதினஞ்சு நாள் ஆன குட்டிங்கண்ணா. பதினஞ்சு நாள் ஆன குட்டிங்கண்ணா. ஓகேண்ணா. இது பாருண்ணா, சேலம் பிளாக்கு ரெண்டு பெண் குட்டிங்க.
சேலம் பிளாக்
ஆமாங்கண்ணா.
என்ன விலை வருதுங்க?
அண்ணா ரெண்டு குட்டி அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா. அஞ்சு ரூபா. ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனல் வந்தால் கொடுத்துடலாங்க. ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா. சரி ஓகே.
இது பாருண்ணா செம்பிளி குட்டிங்க.
செம்பிளி.
ஆமாம், குரம்பில எடை.
செம்பிளிலேயே சண்டை வருதுங்களா?
இது பிறவு குட்டிங்க, மூட்டு குட்டிங்க.
சண்டை கடை வருது மாதிரி.
சண்டை கடை. ஆமாங்க, சண்டை கடை வரைக்கும் மூட்டு குட்டிங்க, மூட்டு குட்டிங்க.
சரி சரிங்க. என்ன ரேட்னா வருது?
ஆனால் ரெண்டரை சொல்கிறேங்க. ஒரு ரெண்டு நூறு ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க. ஃபைனலாக ஃபைனல் பண்ணால் கொடுத்துடலாங்க.
ரூபா ஃபைனல். சரி ஓகே.
ஓகேங்க. பாருண்ணா, இது கொடியாட்டிலே வந்து வெள்ளை ரகங்க, வெள்ளை குட்டி, கெடாய் குட்டிங்க, கெடாய் குட்டி.
கொடியாட்டிலே வெள்ளை குட்டி. இரவையா கடாய்ங்களா?
ஆமாண்ணா.
என்ன விலைண்ணா வருது?
ஆனால் மூணு ரூபா சொல்கிறேங்க. ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வந்தால் கொடுத்துடலாங்க.
எழுநூறுவா சரிண்ணா.
ரெண்டு எழுநூறு வந்தால் கொடுத்துடலாங்க.
அடுத்து
ஓகே. இது மாதிரி கொடியாட்டுறாங்க தாங்க இது.
கொடியாட்டு
ஆமாங்க. இது ஆண் குட்டிங்க.
கடா குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட்டுங்க?
ஆனால் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறேங்க. ரெண்டு ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுத்துடலாங்க.
ரெண்டு ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்.
ஃபைனலாக கொடுத்துடலாங்க.
சரி ஓகேண்ணா. இது எத்தனை நாள் இருக்குங்க? எல்லாம் பத்து நாள் இருக்கு.
இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே தானே இருக்கு.
பதினஞ்சு நாள் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
சரிண்ணா.
தலைச்சேரி குட்டி ரெண்டு குட்டி இருக்குதுங்க.
சரி, ரெண்டு ஒரே குட்டிங்களா?
ஆமாம், ரெண்டு ஒரே ஆட்டோ குட்டி. மூணு குட்டி இருந்துச்சுங்க, ஒரு குட்டி கொடுத்துட்டேங்க.
மூணு குட்டியில் ஒன்று போயிடுச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டு ஒரே குட்டி, ரெண்டுமே கிடாய்.
ரெண்டுமே ஆண் குட்டிங்க, கிடாய்.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டு குட்டி அஞ்சு ரூபா வருதுண்ணா.
அஞ்சு ரூபா.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கும்?
ஃபைனலாக நாலு ரூபா வந்து கொடுத்துடலாண்ணா.
நாலு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம், நல்ல ரகங்க. கிடாய் வந்து ஐம்பது கிலோ அறுபது கிலோ வருங்க. அந்த அளவுக்கு தரமான குட்டி, வெயிட் பிடிக்குங்க நல்லா.
இந்த அளவுக்கு வெயிட் பிடிக்கும். இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இதெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரி குட்டி தானே இது.
பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும்.
ஆமாம் குட்டி.
சரி ஓகே.
ஓகேண்ணா. அப்புறம் ஒரு மேவு அடிக்கிற குட்டி ஒன்று இருக்குதுங்க.
மேய்ச்சல் தரும்.
மேய்ச்சல் தரங்க பாருங்க.
மேய்ச்சல் தரல ஒரே ஒரு குட்டி
ஒரே ஒரு குட்டி, மூட்டு குட்டிங்க. மேய்ச்சல் தரங்க. தலைச்சேரி குட்டியோட சேர்ந்ததாங்க இதுவுமே. சரி.
தலைச்சேரி தான்.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
நான் மூன்றரை சொல்லுதுங்கண்ணா.
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறுங்க.
ஃபைனல்
ஃபைனலாக ஒரு மூணு இரநூறு வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா.
மூணு இரநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து
அடுத்து ஒரு செம்பிளியில் ஒரு கிடாய் இருக்கு.
செம்பிளியில் குழந்தைங்களா செம்பிளியா?
குரம்பிங்க.
குழம்பு குட்டி.
ஆமாம்,
குழம்பையில பெரிய சைஸ்
பெரிய சைஸுங்க, சண்டை கடாயிங்க.
வச்சுக்கிட்டு ஓடிடுவாரா?
ஆமாங்க, அவர் ரொம்ப ஸ்பீடுங்க.
கடை குட்டிங்களா?
ஆமாங்க, கிடாய் குட்டிங்க.
என்ன ரேட்ல வருதுங்க?
ஆனால் இது அஞ்சரை வருதுங்கண்ணா கிடாய் குட்டி.
அஞ்சு ஐநூறு.
ஆமாங்க.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இதெல்லாம் மூணு மாதம் ஆச்சுங்கண்ணா.
மூணு மாசம் ஆன குட்டி.
நல்லா மேய்ஞ்சுக்குங்க
நல்லா மேய்ச்சல் தரம். கடா குட்டி ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
கிடாய் குட்டிங்க. ஃபைனல்னா அஞ்சு ரூபா வந்து கொடுத்துடலாண்ணா. அஞ்சரை சொல்கிறேங்க.
அஞ்சு ரூபா வந்தா கொடுக்கலாம்.
அஞ்சு ரூபா வந்து கொடுத்துடலாங்க.
சரி ஓகே. இந்த தரல குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.
இல்லை உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
நான் வாரத்தில் எல்லா சந்தைக்கும் போகிறேங்க. அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம் எல்லா பக்கம் போகிறேங்க. ஃபோன் நம்பர் வந்து nine six double zero eight two zero three nine one.
Three nine one.
ஆமாம், மனோகரன்.
பேருங்க மனோகரன்.
ஆமாம், துடியலூர்.
ஊர் வந்து புரியலூர். சரி ஓகே, நான் ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம். ஐயோ ஐயோ.